வணக்கம் என் அன்பு தமிழ் சகோதர சகோதரிகளே. இந்த உலகத்திலே முதல் முதலில் தோன்றிய மொழி நமது தமிழ்தான். எத்தனையோ ஆராய்ச்சியாளர்கள் சிந்தித்து கொண்டே இருக்கின்றார்கள், ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். நாம் இன்னும் வெகுவாக வெகு வேகமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டியது நமது கடமை. நன்கு சிந்தித்து பாருங்கள், நமது தமிழிலே நமக்கு பல பொக்கிஷங்கள் கிடைக்கும். உலக மக்கள் வாழ்வதற்கு தேவையான முதன்மையானது என்னவென்றால் மருத்துவம், உடல் உயிர் மருத்துவம். உடல் உயிர் மருத்துவம் என்றால் உடலுக்கும் உயிருக்கும் சேர்ந்து செய்த மருத்துவம் தமிழன் தான் செய்தான். அதை அதற்காகத்தான் தமிழ் மருத்துவத்திற்கு உடல் உயிர் மருத்துவம் என்று தமிழ் மருத்துவத்திலே நாம் கூறுகின்றோம். சித்த மருத்துவம் என்று சொல்லுகின்ற அந்த மருத்துவம் ஆயுர்வேதம் என்று சொல்லக்கூடிய மருத்துவம். இதுகாலம் வரை ஆயுள் மருத்துவம் ஆயுர்வேதம் என்று தான் சொல்லி வந்தார்கள். இப்பொழுது அதை சித்த மருத்துவம் என்று கூறுகின்றோம். எத்தனை பெயர்களை மாற்றினாலும் இயற்கையில் இறைவன் கொடுத்த ஒரே மருத்துவம் இயற்கை மருத்துவம். ஆயுர்வேதம் என்றால் ஆயுள் என்றால் வாழ்நாள், மருத்துவம் அதாவது வழிகாட்டி, வேதம் என்றால் வழிகாட்டி, ஆயுர்வேதம். நாம் சர்ச்சைகளுக்கு செல்ல வேண்டாம், ஆராய்ச்சி செய்வோம். உலகத்தில் முதல் முதலில் தோன்றிய மொழி தமிழ் மொழி என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். முதல் மொழி என்றால் அந்த மொழியை மொழிந்தவன் யாராக இருக்க வேண்டும்? தமிழை மொழிந்தவன் தமிழன். அப்போ உலகில் முதல் முதலில் தோன்றியவன் தமிழன் என்பது தெளிவாகின்றது. அவன் சொல்ல மருத்துவம் உலகில் வாழ்வதற்கு அவன் செய்த மருத்துவங்கள், அவன் கண்டுபிடித்த மருத்துவங்கள் மிக மிக அற்புதமானவை. அதைத்தான் நான் திரும்பவும் கூறுகிறேன் உங்கள் கூறுகின்றேன் உங்களிடம். தமிழனிடம் மருந்து இல்லை என்றால் உலகத்தில் எங்குமே மருந்து இல்லை. உலகத்தில் எங்குமே மருந்து இல்லை என்று சொன்னால் அது தமிழனிடம் இருக்கின்றது. அவ்வளவு ஆராய்ச்சிகளை தமிழன் செய்திருக்கின்றான் மருத்துவத்திலே பல வகைகளிலும்.
நான் மருத்துவம் படித்து மருத்துவராக இருக்கின்ற காரணத்தினால் மருத்துவத்தைத்தான் உயர்வாக உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மருத்துவம் அல்ல, பல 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 கலைகளிலும் பல வகையான கலைகளிலும் சிறந்தவன் தமிழன் என்பதற்கு பல வகையான சான்றுகள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. இன்னும் பாருங்கள், உலகம் சொல்லும் வெகு விரைவிலே தமிழனுக்கு நிகரான மருத்துவம் படித்தவன் என்று மட்டுமல்ல, இன்னும் பல பல அனைத்து வகையான திறமைகளிலும் கலைகளிலும் சிறந்தவன் தமிழன் என்பதை வெகு விரைவில் உலகம் கூறும். இன்னும் நான் மக்கள் நான் சொல்லுவதை கேட்க மறுக்கின்றார்கள், என்னைத்தானே கேலியும் செய்கின்றார்கள். நான் எதையும் கண்டுபிடிக்கவில்லை. பழங்காலத்திலே சித்தர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளை உங்களிடம் நான் நான் படித்தவரை, நான் அறிந்தவரை உங்களிடம் கூறுகின்றேன். நான் ஒன்றும் பெரிய மகான் அல்ல, அனைத்தும் தெரிந்தவன் அல்ல, அனைத்தையும் உணைந்து உணர்ந்தவன் அல்ல. இருப்பினும் எனக்கு தெரிந்ததை உலகிற்கு சொல்ல வேண்டியது என் கடமை. நான் இன்னும் எத்தனை காலம் உயிருடன் வாழ்வேன்? ஆனால் ஒவ்வொருவரும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய கடமைகளை, தங்களுடைய கண்டுபிடித்தவைகளை, தங்களுடைய உணர்வுகளை, தங்களுடைய எண்ணங்களை வருங்கால மக்களுக்கு சொல்ல வேண்டியது அவர் அவர் கடமை. நன்மையை சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், நல்வழியிலே செல்லுங்கள். நம் இன மக்களை காப்பது நம்முடைய கடமை. இப்பொழுது கூட பாருங்கள், தமிழக மக்கள், நான் முன்பு இதே கூறே கூறியிருக்கின்றேன், தமிழக மக்கள் எங்கு சென்றாலும் நேர்மையுடனும் உண்மையுடன் கடின உழைப்புடன் உழைப்பார்கள், உழைத்து சேர்ப்பார்கள், சேர்த்து தம் குடும்பத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். பணத்தை அங்கே சேர்ப்பார்கள், அதை கொண்டு வந்து வீட்டிற்கும் சேர்ப்பார்கள். அப்படி உண்மையிலே இருந்ததினால்தான் இன்று தமிழகம் முழு உலகம் முழுவதும் தமிழ் மக்களை மதிக்கின்றார்கள். உலகத்திலே தமிழர்களை மதிக்காதவர்கள் எவரும் இல்லை. ஒவ்வொரு நாட்டிலும் உள்ளவர்களும் தமிழர்களை மதிக்க காரணம் தமிழன் உண்மையாளன், நேர்மையாளன், ஒப்பற்ற உழைப்பாளி என்பதன் காரணமாக. நாம் உழைப்போம். உலகம் முழுவதும் நாம் நம்முடைய தமிழ மக்களை உங்களிடம் திரும்ப திரும்ப கூறிக்கொள்கின்றேன், நாம் நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், சத்தியமானவர்கள் என்பதை உலகிற்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் உலகில் முதல்வரில் படைக்கப்பட்ட இனமே இந்த தமிழினம்.
இன்னும் தமிழிலே முதன் முதலாக உலக மக்களுக்கு நோய்க்கு தேவையான மருந்துகளை படைத்தார்கள், கண்டுபிடித்து கொடுத்தார்கள். மொத்த நோய்கள் எத்தனை இந்த உலகத்திலே இருக்கின்றன என்பதை கண்டுபிடித்தவன் தமிழன். அதற்கான மொத்த மருந்துகளையும் கண்டுபிடித்தவன் தமிழன். அதை கொடுக்க வேண்டிய முறைகள் என்னவென்பதை கூறியவனும் தமிழன். மருத்துவம் என்றால் தேவையானது மூன்று. அந்த மூன்றிலே ஒன்று மொத்த மரு மொத்த நோய்களை சொல்லியிருக்க வேண்டும், அதற்கான மருந்துகளை சொல்லியிருக்க வேண்டும் ரெண்டு, அதை தீர்க்கும் முறைகளை கூறியிருக்க வேண்டும் மூன்று. இந்த மூன்றும் உடைய மருத்துவம்தான் உலகத்திலேயே முழுமை பெற்ற மருத்துவம். உண்மையிலேயே ஓர் முழுமை பெற்ற மருத்துவம் ஒன்று உலகத்தில் இருக்கின்றதென்றால் அதில் தமிழனுடைய தமிழ் மருத்துவம்தான். இதை பற்றிய விவரங்களை இன்னும் விவரமாக விரைவில் உங்களுக்கு கூற காத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.